இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொதுக்கால 14ஆம் ஞாயிறில் நாம் நுழைகின்றோம். இந்த சமுதாயத்தில் நல்லவர்களாக வாழ்ந்தால் அவர்களுக்கு கிடைப்பது துன்பம்தான். யார் நல்லது செய்தாலும் பெரும்பாலும் அவர்கள் எதிர்கொள்வது துன்பம்தான். அதுபோல இறைப்பணி செய்தாலும் இறைப்பணியாளர்களுக்கும் இறை காரியம் செய்கின்றவர்களுக்கும் சமுதாயத்தில் சமூக சேவை செய்கிறவர்களுக்கும் கிடைப்பதும் கூட புறக்கணிப்பே. அன்பிற்குரியவர்களே, இறைவாக்கினர்கள், இறைப்பணி செய்கின்றவர்கள் மொத்தத்தில் நல்ல காரியம் செய்து தன் சமுதாயத்தையோ தன் இனத்தையோ தன் மக்களையோ நேரிய வழியில் உண்மையான வழியில் கொண்டு வர பாடுபடுகின்றவர்களுக்கு கிடைப்பது என்ன தெரியுமா? துன்பம், எதிர்ப்பு, புறக்கணிப்பு இவைகள்தான். அதிலும் குறிப்பாக தன் ஊரில் உள்ளவர்கள் அவர்களை ஒரு பொருட்டாக கூட மதிக்க மாட்டார்கள் என்ற செய்தியைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்றன. ஏன் அவர்கள் புறக்கணிக்கப்பட வேண்டும்? எதற்காக அவர்கள் துன்பங்களை எதிர்கொள்ள வேண்டும்? ஒருவர் செய்கின்ற தவறை சுட்டிக்காட்டி நீங்கள் செய்வது தவறு என்றால் அதை அவர் ஏற்றுக்கொள்ள மறுத்து திருந்துவதற்கு பதிலாக சொன்னவர் எப்படிப்பட்டவர், அவருடைய பின்னணி என்ன என்று ஆராய்ந்து அவரை வார்த்தையால் தாக்க நினைப்பார்கள் அல்லது அவர்களை புறக்கணிப்பார்கள். நல்ல காரியங்களை அவர்களுக்காக செய்கின்ற போது, பலரும் பாராட்டுகின்ற போது அதனை ஏற்றுக்கொள்ள மனமில்லாதவர்கள் அவர்களை புறக்கணிப்பார்கள். அவர்களை பற்றி பெருமையாக பேசவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஏற்றுக்கொள்ளாவிட்டால் கூட பரவாயில்லை, அவர்களை புறக்கணிக்காமல் இருக்கலாமே. மக்களில் பெரும்பாலானோர் மிகவும் நல்லவர்கள். சமுதாயத்தில் குறிப்பாக பங்குகளில் நல்லவர்கள்தான். ஆனால் அதிலே ஒரு சிலர்தான் விஷம் போல இருந்து அனைத்தையும் அழிக்கும் சக்திகளாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். நல்ல மக்கள் உள்ளத்திலும் விஷத்தை ஏற்றி குருக்களை, சமுதாயத்தில் நல்லது செய்கின்றவர்களை, நல்லவர்களை புறக்கணித்து விடுகின்றார்கள். புறக்கணிக்க தூண்டுவதையும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம்.
தல திருச்சபையை வழிநடத்த இன்றைய காலகட்டங்களில் தலைவர்களை தேர்ந்தெடுப்பது என்பது ஒரு சாதாரண பணி அல்ல, மிகவும் கடினமான ஒரு பணி என்பதை நீங்கள் நிச்சயமாக உணர்வீர்கள். குறிப்பாக ஆயர்களை தேர்ந்தெடுத்தால் உடனடியாக வருவது எதிர்ப்பு குரல், புறக்கணிப்பு, போராட்டம். இவர் ஆயராக வரக்கூடாது, இவர் இந்த பின்னணியை கொண்டவர், இவர் இந்த ஜாதியை பின்னணியாக கொண்டவர், இப்படியாக தேவையில்லாத பலவற்றை ஊதி ஊதி அவர்களை புறக்கணித்து விடுகின்றார்கள். இது மக்கள் மத்தியிலிருந்து வருகின்றதோ இல்லையோ, பல சமயங்களில் குருக்கள் துறவிகளிடமிருந்தும் வந்து பிளவுகளையும் பிரச்சனைகளையும் புறக்கணிப்பு விதைகளையும் தெளித்து விடுவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு சில இடங்களில் சொல்லுவார்கள், எங்களுக்கு எங்கள் மண்ணின் மைந்தர்தான் ஆயராக வேண்டும், வேறு ஒருவரை போட்டால் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று போர்க்கொடி தூக்குகின்றார்கள். சரி, மண்ணின் மைந்தரிலிருந்து ஒருவரை நியமித்தால் எங்கள் ஜாதிக்காரரைத்தான் நியமிக்க வேண்டும், நாங்கள் தான் அதிகமாக இருக்கிறோம், வேறு ஜாதிக்காரரை நியமித்தால் நாங்கள் அவரை புறக்கணிப்போம் என்று போர்க்கொடி தூக்குகின்றார்கள். அப்புறம் எப்படி அவருக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள்? அவரும் தான் எப்படி ஆயராக வந்து செயல்பட முடியும்? நல்லாயனாக அனைவரையும் எந்தவிதமான பிரிவையும் பிளவுகளையும் கொண்டு வராத அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய பண்புள்ளவரா என்று பார்க்க வேண்டுமே தவிர பிரித்து பார்க்கின்றவராக நாம் ஒருபோதும் பார்க்கக்கூடாது என்பதை உணர வேண்டும் அன்பிற்குரியவர்களே. இதில் அப்பாவி மக்களை, ஒன்றும் தெரியாத மக்களையும் ஈடுபடுத்தி அவர்களையும் குழப்பி விடுகின்ற மக்களின் தலைவர்களும் நம் மத்தியில் இருப்பதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த புறக்கணிப்பு என்பது வீட்டில் தொடங்கி சமுதாயம் வரை பரவி கிடப்பதை பார்க்கலாம். ஒரு குடும்பம், தாய் தந்தை, இரண்டு பிள்ளைகள். மூத்தவன் நன்றாக படிக்கக்கூடியவன், பள்ளியிலும் படிப்பிலும் விளையாட்டிலும் எப்போதும் முதன்மையாகவும் வருகின்றான். இரண்டாம் மகன் படிப்பில் கொஞ்சம் குறைவுதான். வீட்டிலே எப்போதும் மூத்தவனின் அருமை பெருமைகளை பேசி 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 இரண்டாம் மகனை அவர்கள் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டார்கள். அவன் தான் தனித்து விடப்பட்டதாக உணருகின்றான். இதனால் தன் தாயையே எதிரியாக பார்க்க ஆரம்பித்து அவனை எப்படியாவது கவிழ்த்து விட வேண்டும் என்று திட்டம் தீட்டுகிறான் தன் அண்ணனை. இதுதான் புறக்கணிப்பிலே நடக்கின்ற செயலாகும். வீட்டில் தொடங்கி பணி செய்யும் இடம், சமுதாயம், அரசியல், ஏன் ஆன்மீகம் வரையிலும் கூட இந்த புறக்கணிப்பு தொடர்வதையும் அது பல வேதனைகளை பல நல்ல உள்ளங்களில் பவுலடியார் சொல்வது போல என் உடலில் தைத்த முள் போல குத்திக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம்.
உண்மையான தலைவர்கள் இதனை கடந்து வந்து தங்கள் கடமையை செய்வார்கள், மற்றவர்கள் கீழே விழுந்து விடுவார்கள் என்ற செய்தியினைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு செய்தியாக கொடுக்கின்றது. இன்றைய முதல் வாசகமானது கிபி 600ஆம் ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்ட ஒன்று. இந்த பகுதியானது இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட பகுதி. இஸ்ராயேல் மக்கள் பாபிலோனிய அடிமைத்தனத்தில் இருந்தபோது அவர்களுக்கு இறைவனின் செய்தியை கொடுக்க அழைக்கப்பட்ட முதல் இறைவாக்கினர் எசேக்கியேல் என்கிறார்கள். இறைவன் அடிமைத்தனத்திலிருந்த மக்கள் இன்னும் மனம் மாறாமல் அவர்கள் தங்கள் மனம் போன வாழ்க்கையை வாழ்வதை கண்டித்து அவர்கள் திருந்த வேண்டும் என்ற செய்தியினை கொடுக்கத்தான் எசேக்கியேலை தேர்ந்தெடுக்கின்றார், அனுப்புகின்றார். இஸ்ராயேல் மக்கள் தங்கள் அடையாளத்தை தொலைத்து நின்றார்கள், இழந்து நின்றார்கள். இந்த அடிமைத்தனத்தின் காரணமே அவர்கள்தான். அவர்கள் இறைவன் யாவேக்கு எதிராக மேற்கொண்ட போராட்டமே. இந்த நிலையில் அவர்களுக்கு உண்மை உரைக்க இறைவன் தேர்ந்தெடுத்த இறைவாக்கினர் எசேக்கியேல். அவருக்கு கொடுக்கப்பட்ட பணி என்பது அவ்வளவு எளிதான பணி அல்ல அன்பிற்குரியவர்களே. இஸ்ராயேல் மக்கள் அவரின் பேச்சை கேட்க மாட்டார்கள் என்றும், அவர்கள் செவி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் இறைவாக்கினர் எசேக்கியேல் இறைவனின் செய்தியை உரைத்தே ஆக வேண்டும் என்ற கட்டளைதான் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அப்படியானால் அந்த மக்களுடைய இதயமும் காதுகளும் அடைக்கப்பட்டிருந்தன. ஆனாலும் இவர் விடாமல் இறைவன் கொடுக்க விரும்புகின்ற செய்தியை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் அது சுட்டிக்காட்டுகிறது. அதனை என்ன நடக்கும் என்று தெரிந்துதான் ஏற்றுக்கொள்ளுகின்றார் இறைவாக்கினர் எசேக்கியேல். எசேக்கியேலைப் போல நாம் ஒவ்வொருவரும் அந்த உண்மையை பறைசாற்றவும் அந்த உண்மைக்கு சான்று பகரவும் வேண்டும் என்ற படிப்பினையை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். இதனைத்தான் திருத்தந்தை பிரான்சிஸ் தெளிவுபடுத்துகின்றார். அதாவது திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவருமே போதிக்கும் சீடர்களே, சான்று பகரும் சீடர்களே என்கிறார். இரண்டாம் வாசகத்தில் பார்க்கிறோம், பவுலடியார் தன்னுடைய வாழ்க்கையில் சந்தித்த துன்பங்களும் போராட்டங்களும் புறக்கணிப்புகளும் ஏராளம் ஏராளம். இவற்றை கண்டு இறைவனிடம் முறையிடுகின்றார். இறைவா, ஏன் எனக்கு இவ்வளவு துன்பம், புறக்கணிப்பு, இதனை என்னிடமிருந்து அகற்றிவிடும் என்று மன்றாடுகின்றார். அப்போது அவருக்கு கொடுக்கப்பட்ட பதில் என்ன தெரியுமா? பவுலடியார் கூறுகின்றார், தொண்டையிலே சிக்கிய முள் போல என்ற ஒரு வாக்கியத்தை பயன்படுத்துகின்றார்.
சில சமயங்களில் மீன் குழம்பு வைத்து சாப்பிட ஆசைப்படுகின்ற பொழுது ஒரு முள் தொண்டையிலே சிக்கிக்கொண்டால் நாம் பட்டிருக்கின்ற பாடு என்னவென்பதை நாம் அறிவோம். உயிர் போய்விடுவது போல இருக்கும். உள்ளே முழுங்க முடியாமல் வெளியேயும் வர முடியாமல் அதை தைத்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு மனிதனுக்கு உயிர் போவதைப் போல வலிப்பதை நாம் பார்க்கலாம். அதைத்தான் அவர் கூறுகிறார், உடலில் தைத்த முள் போல என்னை ஒன்று வருத்தி கொண்டிருக்கிறது என்கிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, அந்த மீன் முள்ளை போல் அது உள்ளே போனால்தான் அல்லது வெளியே வந்தால்தான் அந்த மனிதருக்கு நிம்மதி. அதுபோன்று ஏதோ ஒன்று குத்துவதாக பவுலடியார் கூறுகின்றார். அது என்னவென்று புரியாத புதிராக மறைபொருளாக இருக்கின்றது. அந்த முள் என்பது என்ன? சிலர் கூறுகின்றார்கள், அவர் உடலில் ஏதாவது நோய்கள் இருந்திருக்க வேண்டும், அல்லது அவர் சந்தித்த வேத கலாபனையாக இருந்திருக்க வேண்டும், அல்லது அவர் போதித்த மக்களில் சிலர் அவரை புறக்கணித்ததாக இருந்திருக்கலாம். நான் இதனை தியானித்த போது எழுந்த சிந்தனையானது, அவரே கூறுகின்றார், இறைப்பணியை செய்ய அழைக்கப்பட்ட போது இறைவன் பல வரங்களை, பல ஆற்றல்களை, பல புதுமைகள் செய்யக்கூடிய ஆற்றலை, மிக சிறப்பாக பேசக்கூடிய ஆற்றலை கொடுத்திருக்கின்றார். இதனால் எனக்கு இருமாப்பு ஏற்பட்டு, கர்வம் ஏற்பட்டு, ஆணவம் ஏற்பட்டு கடவுளை மறந்து இது எல்லாமே என்னால் முடிந்தது, என்னுடைய சக்தியால் முடிந்தது என்று நான் ஒருவேளை சொல்லிவிடலாம். எனவேதான் அவரை கூறுகின்றார், எனக்கு அருளப்பட்ட ஒப்புயர்வற்ற வெளிப்பாடுகளால் நான் இருமாப்பு அடையாதவாறு பெரும் குறை ஒன்று என் உடலில் தைத்த முள் போல என்னை வருத்தி கொண்டிருக்கிறது என்று அவர் கூறுவதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, அதை எடுத்து விடுமாறு நான் ஆண்டவரிடம் வேண்டினேன் என்று கூறுகின்றார். ஆண்டவரிடம் அவர் ஒரு முறையல்ல, இரண்டு முறையல்ல, மூன்று முறை மன்றாடியதாகவும் அதற்கு ஆண்டவர் கொடுத்த பதில் என்ன தெரியுமா? என் அருள் உனக்கு போதும், உன்னுடைய வலுவின்மையில்தான் வல்லமை நிறைவாய் வெளிப்படும் என்ற உண்மையை கடவுள் பவுலடியாருக்கு வெளிப்படுத்துகின்றார். இதனால் தான் அவரால் தன் வாழ்க்கையில் வந்த அத்தனை துன்பங்களையும் இகழ்ச்சிகளையும் புறக்கணிப்புகளையும் தாண்டி இறைவனுக்கு அவரால் சான்று பகர்ந்து வாழ முடிந்தது. அன்பிற்குரியவர்களே, நாமும் நம் வாழ்வில் சந்திக்கின்ற அனைத்து போராட்டங்களையும் எல்லா விதமான துன்பங்களையும் சந்திக்கின்ற அத்தனை வேதனைகளையும் வெறுப்பு புறக்கணிப்புகளையும் இயேசுவின் கரங்களில் ஒப்படைத்து விட்டால் அவர் தனது அருளை பொழிந்து அன்று பவுலடியாருக்கு சொன்ன அதே வார்த்தையை நமக்கும் சொல்லி தேற்றுவார். அன்பிற்குரியவர்களே, என் அருள் உனக்கு போதும் என்று. இந்த புறக்கணிப்பு என்பது இறைவாக்கினர் வாழ்க்கையில் மட்டுமல்ல, பவுலடியார் வாழ்க்கையிலும் மட்டுமல்ல, ஏன் இயேசுவின் வாழ்க்கையிலும் இருந்தது என்பதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. இயேசு காற்றையும் கடலையும் அடக்கினார். யாயிர் மகளுக்கு உயிர் கொடுத்தார். இரத்தப்போக்கினால் அவதிப்பட்ட பெண்ணுக்கு சுகம் கொடுத்தார். அப்படி இருந்தும் நாசரேத்து மக்கள் அவரை நம்பவில்லை. காரணம், அவர்கள் அவரை இறை மகனாக பார்க்கவில்லை. மரியின் மகனாக, உறவுகளின் சகோதரனாக, அவர்களோடு நன்கு பழகிய ஒரு இளைஞனாக, தச்சனின் மகனாக மட்டுமே பார்த்தார்களே ஒழிய அவரை கடவுளின் மகனாக பார்க்கவில்லை. அவர் செய்த வேலையை வைத்து இவர் தச்சன் மகன்தானே, இதையெல்லாம் இவரால் எப்படி செய்ய முடிந்தது, எப்படி செய்ய முடியும் என்று அவநம்பிக்கையோடு பார்த்தார்களே தவிர இவர் கடவுளுடைய மகன், இவரால் முடியும் என்று அவர்கள் நம்பவில்லை. எனவேதான் அவரே கூறுகின்றார் என்னை நற்செய்தி வாசகத்தில் ஒரு பகுதியிலே, எனவேதான் ஒரு சில காரியங்களை தவிர வல்ல செயல்களை அவரால் அங்கே செய்ய முடியவில்லை, தன் சொந்த ஊரில் செய்ய முடியவில்லை என்று மார்க் நற்செய்தியாளர் கூறுவதை நாம் பார்க்கலாம். இயேசுவோடு ஒன்றாகவே வளர்ந்து வந்ததால் இது அவர்கள் மத்தியிலே இவரால் எப்படி இது சாத்தியமாகும் என்ற அவநம்பிக்கை மேலோங்கியதால் அவரின் மகிமையை உணர முடியாமல், அவரை நம்ப முடியாமல் அவர்கள் கண்கள் மூடப்படுகின்றன. எனவேதான் இயேசு கூறுகின்றார், சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் தவிர வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறை வாக்கினர்கள் மதிப்பு பெறுவர் என்ற அப்பட்டமான உண்மையை போட்டு உடைக்கின்றார். இது அனைத்து குருக்கள் துறவிகள் வாழ்க்கையிலும் நடைபெறுகின்ற உண்மைதான். எத்தனையோ மக்களுக்கு அறிவுரை கொடுத்து அவர்களை நெறிப்படுத்துகின்றோம். ஆனால் நம் வீடுகளில் உள்ளவர்களுக்கு நாம் அறிவுரை கூறினால் அதை ஏற்றுக்கொள்வார்களா? நிச்சயமாக இல்லை. அவருக்கு என்ன தெரியும் என்று நக்கலாக பார்த்துவிட்டு செவி கொடுக்காமல் போய்விடுவார்கள். அல்லது நம்மை வெறுத்துவிட்டு நம்மோடு பேசுவதையே நிறுத்தி விடுவார்கள். மொத்தத்தில் நம்மை புறக்கணித்து விடுவார்கள். அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு மகிழ்ச்சியாக இருந்தால் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் செய்வது தவறு என்று சுட்டி காண்பித்தாலோ, செய்கின்ற தவறை செய்ய வேண்டாம் என்று எச்சரித்தாலோ நம்மை புறக்கணித்து விடுவதைத்தான் நமது குடும்பத்திலும் அன்பிலும் பங்கிலும் சமுதாயத்திலும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுதான் உண்மை அன்பிற்குரியவர்களே.
இயேசு தொழுகை கூடத்திற்கு வந்து கற்பித்தார். அதனை கேட்டு மலைத்து போனார்கள். அவர்கள் உள்ளத்தில் எழுந்த கேள்வி என்ன தெரியுமா? எங்கிருந்து வந்தது இவருக்கு ஞானம் என்று ஆச்சரியப்பட்டு போனார்கள். ஆனாலும் அவரை இறைமகனாக ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றார்கள். அவர்களின் நம்பிக்கையின்மையை கண்டு இயேசு வேதனைப்படுவதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்ற செய்திகள் என்ன? முதலாவதாக, இறைவாக்கினர்கள், சீடர்கள் தங்கள் வாழ்க்கையில் புறக்கணிப்பு வந்தாலும் தைரியத்தோடு எதிர்கொண்டு பணியாற்றியது போல நாம் வாழும் இல்லத்திலும் சரி, அன்பிலும் சரி, பங்கிலும் சரி, சமுதாயத்திலும் சரி, நாம் கலங்கி போகாமல் துணிவோடு செயல்பட வேண்டும். கோழைகளாக மாறக்கூடாது. இவர்களுக்காக நாம் நம் சேவையை, நம் பணியை ஒருபோதும் நிறுத்திவிடக்கூடாது என்பதை உணர வேண்டும். இரண்டாவது, நம்மை யாராவது புறக்கணிப்பதாக கருதினால் அதனை சரியான முறையில் நாம் கையாள கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வேளையில் நாம் கோபத்திற்கு இடம் கொடாமல், கோபக்காரர்கள் ஆகிடாமல், கோபக்காரர்கள் ஆகிடக்கூட அதிக சந்தர்ப்பங்கள் உண்டு. ஆனால் அதனை சரியான முறையில் கையாண்டால் நாம் மகிழ்ச்சியின் பிள்ளைகளாக ஒரு மாற்றம் அடைய முடியும் என்பதை உணர வேண்டும் அன்பிற்குரியவர்களே. ஆக நல்லது செய்தால், உண்மையாக நடந்தால், நியாயத்திற்காக நாம் போராடினால் நாம் வெறுக்கப்படுவோம். துன்பமும் துயரமும் வேதனையும் புறக்கணிப்பும் நமக்கும் உண்டு என்பதைத்தான் இன்றைய காலங்களில் கூட நமக்காக உழைக்கின்ற சமூக சேவகர்களோ அரசியல்வாதிகளோ, நல்ல அரசியல்வாதிகளோ எதிர்கொண்டிருக்கின்றார்கள். நாமும் அப்படிப்பட்ட காரியங்கள் செய்கின்ற பொழுது எதிர்ப்பும் புறக்கணிப்பும் உண்டு என்பதை உணர்ந்தவர்களாய் துணிவோடு இறைவாக்கினர்களைப் போல செயல்பட வேண்டும் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியைத்தான் இறைவன் கொடுக்கின்றான். அந்த கட்டளைகளை ஏற்று நாமும் நற்செய்தியின் தூதுவர்களாக மாறுவோம். உண்மைக்காக நாம் செயல்படுவோம். புறக்கணிப்பைக் கண்டு துவண்டு போய்விடாமல் துணிவோடு இயேசுவின் சீடர்களாக வாழ தேவையான வரத்தை இறைவன் நமக்கு தர வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். ஆமென். இந்த வாரம் உங்களுக்கு இனிய வாரமாக அமைய உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். தொடர்ந்து இந்த மறையுரைகளை கேட்டு நீங்கள் பயன் பெறவும், பெற்ற பயனை பிறரோடு, உறவுகளோடும் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். May God bless you.